ஆளுங்கட்சியை விமர்சிப்பதுதான் ஜெர்னலிசம். பெண் போலீசாரை விமர்சித்தது தவறு என்பதை உணர்ந்துவிட்டேன். போலீஸ் காவலில் சவுக்கு சங்கர் வாக்குமூலம். ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசியதாக அவர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் முசிறி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் யாஸ்மின் பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசியது தொடர்பாக திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் காவல்துறையிடம் புகார் கொடுத்தார். அதனடிப்படையில் திருச்சி போலீசார் சவுக்கு சங்கரை மீண்டும் கைது செய்தனர். மேலும் அவருடைய பேட்டியை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் சேனல் தலைமை செய்தி ஆசிரியர் பெலிக்ஸ் ஜெரால்டு ஆகியோர் மீது ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே கோவை போலீசார் ஒருநாள் போலீஸ் காவலில் விசாரித்தைத் தொடர்ந்து திருச்சி சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்திற்கு போலீசார் மீண்டும் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசியதற்கு பின்னணியில் யார் என கேட்டனர். அதற்கு பதிலளித்த சவுக்கு சங்கர் தன்னை யாரும் தூண்டவில்லை என தெரிவித்தாக கூறப்படுகிறது. ஆளுங்கட்சியை விமர்சிப்பதுதான் ஜெர்னலிசம். எடப்பாடி பழனிச்சாமி ஆளுங்கட்சியாக இருந்தபோது அவரை விமர்சனம் செய்துள்ளேன். பெண் போலீசார் குறித்து உணர்ச்சிவசப்பட்டு பேசிவிட்டேன். அது தப்புதான். அதை இப்போது உணர்ந்துள்ளேன் என சவுக்கு சங்கர் கூறியதாக விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.